ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கோயிலில் கொடுக்குற மாதிரி புளியோதரை வீட்லேயே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து 2 பொருள் வந்து நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அது வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன் அது என்ன பொருள்னு. இப்போ வந்து 150லேருந்து 200 கிராம் புளியை வந்து வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. வெந்தயம், சீரகம், மிளகு, 2 ஸ்பூன் வந்து எள் எடுத்துக்கிறோம். எள்ளு தான் இந்த புளியோதரைக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பெருங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 3லேருந்து 4 கட்டி உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான உடனே மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், மல்லி வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கூடவே சீரகம், மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்ததாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தீய விட்டுறாதீங்க, வெந்தயம் வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து எள் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த புளியோதரைக்கு டேஸ்ட் கொடுக்கறது வந்து எள்ளு தான். இப்போ வந்து கடுகும் கூட ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். இப்போ கூடவே இது வந்து 4 வரமிளகாய் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த பொருள் எல்லாமே தனியாக ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்காக. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பூண்டையும் சேர்த்து பூண்டு நல்லா கலர் மாதிரி வரணும், அந்தளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கோங்க.
மிளகா கம்மியாக போட்டுருக்குற. போட அட கொடுக்க.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தூள் எண்ணெயிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து குழம்பு சுண்ட சுண்ட உப்பு கச்சிர போது நீங்கள் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே இப்போ நம்ம தனியாக வறுத்து ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொருள் எல்லாமே ஒரு கொரகொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, கொரகொரப்பாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்மளோட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடித்து ஆற வச்சுருந்த சாப்பாட்டில் புளிக்குழம்பு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரே ஒட்டுக்காக மிக்ஸ் பண்ணிங்கன்னா வந்து சாப்பாடு உடஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அந்த சோறு வறுத்துருந்தா கூட அழகா கெட்டுச்சுன்னா சோறு அப்படியே இல்லைன்னா
இப்போ பாருங்கள், நம்மளோட கோயில் புளியோதரை வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பொருள் ஸ்கிப் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னென்ன அப்படின்னா கடலைப்பருப்பு, வேர்க்கடலை.
பருப்பு போட.
இது ரெண்டுமே வந்து நான் சேர்க்கல. நீங்கள் சேர்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட கோயில் புளியோதரை ரெடி. Thank you for வாட்சிங் வீடியோ.